Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரெண்டே நிமிஷத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய புளி துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது சைட் டிஷ்ஷாக நீங்கள் சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸுக்கும் வச்சு சாப்பிட்லாம். மெயின் டிஷ்ஷாக ரைஸ்லேயும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். துவையல் செய்கிறதுக்கு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிய ஆரம்பிக்கும் போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. காரத்துக்கு வரமிளகா ஆறு அளவுக்கு எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ எடுத்துக்கலாம். பூண்டு பல் ஏழு அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இது சின்ன பல் பூண்டு. பெரிய பல் பூண்டுனா நாலு அளவுக்கு எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேங்க. துவையல் ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நீங்கள் நாலு பேருக்கு செய்கிறீங்கன்னா வெங்காயத்தோட அளவை அதிகப்படுத்திக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, லெமன் சைஸ் அளவுக்கு புளி. புளி வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த துவையலுக்கு. வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்கணுங்கிறது இல்லைங்க, கொஞ்சம் கலர் மாறினா போதும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா ஆறிடுச்சுங்க, நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். புளி துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேணாங்க. நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த புளி துவையல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.